ஹாய், மூட்டு வலியை போக்கும் முடக்கத்தான் கீரை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இது வந்து கை கால் வலி, மூட்டு வலி, நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கெல்லாம் மூட்டு ரொம்ப வலிக்கும், க இறங்க முடியாது, ஏற முடியாது, படியெல்லாம் ஏற முடியாதுங்கிறவங்களுக்கு வாரத்தில் ஒரு நாளாக செஞ்சு கொடுங்க. தோசையோ இல்லை சூப்போ செஞ்சு, துவையல், சட்னி இது மாதிரி எது வேணாலும் செஞ்சு வாரத்தில் ஒரு நாளைக்காவது சாப்பிட்லாம். நல்லா உடம்பு வலி, மூட்டு வலி எல்லாத்துக்கும் நல்லது. ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, கருப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க, கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்குங்க. மூட்டு வலி உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். வரமிளகா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, பூண்டு கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, சின்ன வெங்காயம் உரிச்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டும். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, இஞ்சி ஒரு துண்டு சேர்த்துக்கோங்க, புளி ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு சேர்த்தா போதும். சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி சுருண்டு வந்தோடனையும் அலசி ஆஞ்சி அலசி வச்சுருக்க முடக்கத்தாங்கீரையை அதோட சேர்த்துக்கோங்க. அப்படியே வதக்கி கொடுங்க. இந்த கீரை இயற்கை கொடுத்த நமக்கு ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லணும். அவ்வளவுக்கு நல்லாயிருக்கும் உடம்புக்கு, மூட்டு வலிக்கெல்லாம். அப்படியே தேங்காய் சேர்த்து வதக்கி அப்படியே மிக்சியில் அரைச்சி ஒரு தாளிப்பு.